வெடித்து சிதறும் சூரியன், மனிதகுலம் தப்பிக்குமா? ஊரே முடங்கும் அபாயம்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
சூரியனிலிருந்து வெடித்து கிளம்பிய சூரிய புயல் ஒன்று பூமியை தாக்க இருப்பதாக, இதனால மின்வெட்டு முதல் GPS வரை அனைத்து மின்சார பொருட்களுக்கும் பாதிப்பு இருக்கு என ஆய்வாளர்களே கூறுகிறார்கள். ஒவ்வொரு 11 ஆண்டுக்கும் சூரியனில் காந்தப்புலம் மாறும். இந்த மாற்றத்தின் பொழுது சூரிய புயல் உருவாகும். இந்த புயல்கள் பூமிக்கு மிக ஆபத்தானவை. கடந்த ஆண்டுகளில் இது போன்ற புயல் ஒன்று உருவாகி இருந்தது. அது மற்ற புயல்களை காட்டிலும் வலுவானதாக இருக்கக்கூடும் இப்ப வர இருக்கும் புயல் என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதற்கு X2.7 என விஞ்ஞானிகள் பெயரிட்டிருக்காங்க. பார்ப்பதற்கு பறவையின் இறக்கை போல் இருப்பதால் பறவையின் இறக்கை என்று இதற்கு பெயரிட்டிருக்காங்க. இந்த புயல் உருவான மே 14ஆம் தேதி அன்று ஐரோப்பா, ஆசியா மற்றும் மத்திய கிழக்கில் சில பகுதிகளில் தற்காலிக வானிலை இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இந்த துண்டிப்பு 10 நிமிடங்கள் தான் நீடிச்சது. வெறும் 10 நிமிடம் தானே என்று நினைக்கலாம். இதற்கு உலகம் முழுவதும் உள்ள அணுமின் நிலையங்கள் அனைத்தும் கம்ப்யூட்டர் மூலம் இயக்கப்பட்டு வருது. 10 நிமிடங்களுக்கு இந்த மின் சாதனங்கள் செயலிழந்தால் அணுமின் நிலையங்கள் பேரழிவை சந்திக்கும். அதே நேரம் ராக்கெட் ஏவுதல் போன்ற செயல்பாடுகளில் துல்லியம் மிக முக்கியம். இந்த மாதிரி தடையெல்லாம் ஏற்பட்டா தோல்விதான். இதை விட ஆபத்தான விஷயம் என்னன்னா, விமானங்களில் GPS கருவிகள் முக்கிய பங்கு வகிக்குது. விமானங்கள் எங்கு இருக்கின்றன, எங்கு போக வேண்டும், அருகில் உள்ள விமானங்களுக்கான தொலைவு என்னென்ன, எங்கே தரை இறங்க வேண்டும் உள்ளிட்டவை இந்த GPS கருவிகளை நம்பித்தான் இயங்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கையில GPS செயலிழந்தால் விமானங்கள் விபத்துக்கள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. சூரிய புயல் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காந்தத்தை எடுத்து நம்ம நூல்ல கட்டி தொங்க விட்டோம்னா அது வடக்கு தென் திசைகளை காட்டி நிற்கும். இதற்கு மேம்பட்ட வடிவம் தான் நம்ம காம்பஸ்.
பூமியில காந்தப்புலம் இருப்பதால அதை நோக்கி காந்தங்கள் ஈர்க்கப்படுகின்றன. அதே போல் சூரியனிலும் இருக்கிறது இந்த காந்தப்புலம். அந்த காந்தப்புலம் நிலையாக இல்லாமல் ஒவ்வொரு 11 ஆண்டுக்கு ஒரு முறை இங்கேயும் அங்கேயும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நிகழ்வின் பொழுது சூரியனிலிருந்து கதிர்வீச்சு வெடித்து கிளம்புகுது. இதைத்தான் சூரிய புயல் அப்படின்னு சொல்றோம். 2024 தொடங்கி 2026 வரை சூரியனில் காந்த புல மாற்றம் நடப்பதால் வலுவான சூரிய புயல்கள் உருவாகி வருது. இது பூமியை தாக்க வாய்ப்பிருக்கிறது எனவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த புயல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்மூர் கடலில் உருவாகிறது புயல். அப்படி ஒரு சமயத்துல ஒரே ஒரு புயல் மட்டும்தான் உருவாகாது. தினம் தினம் ஒரு புயல் சூரியனில் உருவாகும். தினம் தினம் என்பதை விட ஒரு சில மணி நேரங்களுக்குள் ஒரு புயல் என்று கூட சொல்லலாம். இதற்கு பொருத்தமாக இருக்கும். இந்த புயல்கள் ஒளியின் வேகத்தை பூமியை நெருங்கும். அதாவது சூரியனில் புயல் உருவான 8வது நிமிடத்தில் அது பூமியை தாக்கும். எனவே அதிலிருந்து தப்பிப்பது அல்லது புயல் உருவானதை கண்டுபிடிப்பதே கொஞ்சம் கஷ்டம்தான். இத ஆய்வாளர்களே சொல்றாங்க. இந்த புயல்கள் முதலில் நம்முடைய செயற்கைக்கோள்களைத்தான் தாக்கும். கடந்த 2022ஆம் ஆண்டு இது போன்ற புயல் ஒன்று எலான் மாஸ்கின் செயற்கைக்கோளை தாக்கியது. அந்த செயற்கைக்கோளை அழிக்கப்பட்டது. அதோட மதிப்பு ரூ. 800 கோடி. எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாருங்க. இது நம்மளுக்கு இப்ப எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னா, இந்த புயல் இதை விட வலிமையானதாக இருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொன்னதால மற்ற செயற்கைக்கோளும் பாதிக்கப்படலாம். உதாரணத்திற்கு ஆதித்யா L1 உட்பட இந்தியாவின் செயற்கைக்கோள்கள் செயலிழந்து போகலாம். மொத்த செயற்கைக்கோள்களும் செயலிழந்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். விமானங்கள், ராக்கெட், இராணுவ பாதுகாப்பு, வான் கருவிகள் உட்பட அனைத்தும் இந்த செயற்கைக்கோளை நம்பித்தான் இருக்குது. ஒரு சில நிமிடங்கள் இந்த செயற்கைக்கோள்கள் செயலிழந்தாலும் அது பேரழிவை ஏற்படுத்தும். விமானங்கள் திசை தெரியாமல் விபத்தில் சிக்கலாம். கப்பல்கள் வழிமாறி போகலாம். இதெல்லாம் சில உதாரணம் தான். இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இது போல பூமியில் உள்ள அனைத்து மின்னணு சாதனங்களும் செயலிழந்து போகும் அணு உலைகளை பாதுகாப்பதிலும் அதன் வெப்பநிலையை மெயின்டைன் செய்வதிலும் இந்த மின்னணு கருவிகள் பங்கு மிக பெரியது. அப்படி இருக்கையில் திடீரென அவை வேலை செய்யாமல் போனால் அணு உலைகள் கட்டுப்பாட்டை இழக்கும், வெடிக்கும் அபாயமே ஏற்படும். எனவே இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா NASA தொடங்கி இருக்கு. சூரிய புயல் பூமியை தாக்கினால் அதை எப்படி எதிர்கொள்ளணும், அது பாதிப்பிலிருந்து மக்களை எப்படி காப்பாற்றுவது போன்றவற்றிலெல்லாம் இப்ப NASA வில் உள்ளவர்கள் பயிற்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு தேவையான உதவிகளை உடனடியா செய்யறதுக்கு இந்த குழுக்கள் தயாரா இருக்கு. பூமியை காப்பாற்றும் வழிகள், இந்த நடவடிக்கைகள் போதுமானதா இல்லை அப்படின்றாங்க. இதை வைத்து அமெரிக்காவை கூட முழுமையா காப்பாற்ற முடியாது. அப்படி உலகை காப்பாற்றுவது எப்படி அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அமெரிக்கா, சீனா, ரஷ்யா என எல்லா நாடுகளும் வேற்றுமையும் மறந்து இது தொடர்பா ஆய்வு நடத்தினா மனிதகுலம் காப்பாற்றப்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மனிதகுலம் நேரடியாக பாதிக்கவில்லை என்றாலும் அரிதா சில சந்தர்ப்பங்கள் அதுல பாதிக்கக்கூடும். அதாவது தகவல் தொடர்பு, GPS இணையமே இல்லாத நிலை உருவாகும், மின்சாரத்தில் ஏற்படும் சிறிய இடையூறு, இதுக்கெல்லாம் மக்கள் தயாரா இருக்கணும். இதை தான் விஞ்ஞானிகள் பரிந்துரைக்கிறாங்க. NASA வின் சூரிய இயக்கவியல் ஆய்வகம் இதனை கண்காணித்து பரிந்துரைக்கிறது. என்னன்னா, பொதுமக்களுக்கு இந்த நிகழ்வு இயற்கையில் மிக அழகான ஒரு ஒளிக்காட்சி காண்பதற்கு அரிய வாய்ப்பா இருக்கலாம். இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு. இணையம் இல்லை என்றால், GPS இல்லை என்றாலும் நம் வேலைகளை நாம் எப்படி செய்ய வேண்டும் என நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.